சனி வக்கர நிவர்த்தி துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன பாடுபடுத்த போகிறது? என்ன சார் எடுத்தோடனே பாடுபடுத்த ராசிக்காரர்கள் இந்த தடவை பயங்கர டஃப்ல மாட்ட போறீங்க. ஒரு வருடத்திற்கு முன்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தப்ப வண்டி ஓடிச்சு. ஆனா ஜூன் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார்.
ஆறாம் வரைக்கும்
எட்டாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய ஆயுள் பாவம்.
சனி பகவான்.
ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது ஒரு கையூட்டு வாங்கிட்டீங்க, அல்லது ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அல்லது மேனேஜ்மெண்ட்டை எதிர்த்து பேசிட்டீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன பாடுபடுத்த போகிறது? என்ன சார் எடுத்தோடனே பாடுபடுத்துறதுன்றீங்க, நல்லது எதுவும் நடக்காதா? சனி பகவான் பொதுவாகவே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர் தான். உங்களுக்கு யார் அவர்? நாலு ஐந்து கூடியவர். சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப நல்லவருங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சது தான் ப்ராப்ளம். மறைஞ்சிருந்தார், வக்ரமானார். வக்ரம் பெற்ற உடனே மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆச்சு. இப்போ திரும்பவும் ஆறாம் இடத்துக்கு மறைஞ்ச பலன் வந்துருச்சு. நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகுது? நற்பெயர் கெடுகிறது. நண்பர்களே, இந்த நான்காம் இடம் என்பது எத்தனை முக்கியம் என்றால் அத்தனை முக்கியம். காரணம் என்ன தெரியுமா? நான்காம் இடத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, எல்லாத்துக்கும் மேல என்ன தெரியுமா? நன்னடத்தை. வாழ்க்கையில நீங்க எதை வேணா இழந்துடலாம். If you lose anything, you can build everything from the scratch. You can build everything from the scratch. You can lose your money. You can get from the scratch. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு சம்பாதிச்சிடலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஹெல்த்தி ஆயிடலாம். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் if you lose your character, you can not rebuild it. போனால் போனது தான். நற்பெயர், அதான் அந்த கற்புங்கிறது போனால் போனது தான். ஒரு அவச்சொல் வந்தால் வந்தால் வந்தது தான், சரியில்லாம பண்ண முடியாது. அதனால தான் இந்த நான்காம் இடம் அத்தனை முக்கியமானதாக கருதப்படுகிறது. நண்பர்களே, நம்ம எதெல்லாம் சாதாரண விஷயம் நினைக்கிறோமோ அதெல்லாம் தான் பெரிய விஷயம். ஒரு நல்ல பேர் ஆஃபீஸில் எனக்கு ஒரு எனக்கும் அவருக்கும் நல்ல ரேப்போ இருந்தது. என்னை எப்பயுமே ஒரு செல்ல பேர் வச்சு தான் கூப்பிடுவாரு. என்ன ஜே எப்படி இருக்கீங்க, மாஸ்டர் மைண்ட் அப்படிலாம் கூப்பிடுவாரு. நீங்கள் இருந்தால் போதும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவார். எவனோ ஏதோ குட்டி கலாட்டா பண்ணி என்னை பற்றி அவர்கிட்ட தப்பாக சொல்லி வச்சுட்டான். அவருக்கு எனக்கு ஒரு போக்குவரத்து இல்லாமல் போச்சு. இப்போ என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல. இந்த நன்னடத்தையோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்களா? நான் ஒரு ரெண்டு மூணு தப்பு பண்ணேன். வேலை நேரத்தில் சும்மா அப்படியே வெளியே போயிட்டு வருவேன், பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வருவேன்.
ஆஃபீஸை ஆன் டியூட்டின்னு சொல்லிட்டு அப்படியே தான் பண்ணுவேன். சின்ன சின்ன தப்பு தான், அது போய் மாட்டிக்கிட்டேன் நான். நண்பர்களே, மாட்டாத வரைக்கும் உங்களுடைய இமேஜுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடைய ஒர்க்கில் மாட்டிக்கக்கூடிய நேரங்கள், ஆஃபீஸ் நேரத்தில் ஒரு சின்ன லெஷர் டைம் கிடைக்குதுன்னா அதை பயனுள்ள வகையில் செலவு பண்ணுங்க. அதை நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை ஏமாத்துற மாதிரி செலவு பண்ணீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம நம்ம ஊர் ஸ்டைல் தான், வாங்க நம்ம வெண்டார்ட்ட காசு வாங்கின காசு அந்த கேஸ் தூக்கி மேலே போடு, அதுக்கப்புறம் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து ப்ரொடக்ஷன்லாம் எல்லாம் இந்த மாதிரி ஒரு இருபத்தி ஏழு கேஸ் போட்டுருவாங்க. ஐயா நான் பண்ணது ஒரு சின்ன தப்புங்க ஐயா, அதுக்கே ஏன் இவ்வளோ இவ்வளோ கேஸ் என் மேலே போடுறீங்க, மாட்டினது மாட்டினேன், டோட்டலாக மாட்டிக்கோ. நண்பர்களே, நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நற்பெயர் கெடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சனி பகவான் ஆறில் மறைவது ஒன்றும் நற்செய்தி எல்லாம் ஒன்றும் இல்லை. துலாம் ராசிக்காரர்கள் இந்த தடவை பயங்கர டஃப்ல மாட்ட போறீங்க. ஒரு வருடத்திற்கு முன்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தப்போ வண்டி ஓடிச்சு. ஆனா ஜூன் வரைக்கும் இந்த பக்கம் குரு பத்துக்கு வந்துடுறார், வேலை போயிடும். இந்த பக்கம் சனி ஆறுக்கு வந்துடுறார், நற்பெயர் கெட்டு போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். துலாம் ராசிக்காரர்களை காப்பாற்ற பாதகாதிபதி வீட்டுல கேது ரெடியா இருக்கான், செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க ரெடியா இருக்கான். அப்ப துலாம் ராசிக்காரர்கள் தெரிந்தே ஏதேனும் தவறு செய்திருந்தால் இப்பொழுதே மருந்து தேடிக்கொள்வது நல்லது. லைஃப்ல பிளஸ் அண்ட் மைனஸ் வரும் சார். ஆனா மைனஸ் வரும்போது என்ன செய்யணும்? மைனஸை சரி பண்ண என்ன பண்ணணும்? மனசார சரண்டர் ஆயிடணும். ஆமா, நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சரண்டர் ஆயிட்டீங்கன்னா தெய்வம் மன்னிச்சு விட்டுரும். தெய்வத்தோட கோர்ட்ல ஒரே ஒரு ஒரு விஷயம்தான், இது you realised or not. தெய்வம் கேட்குற கேள்வியை தான், ஐயா ஐ ரியலைஸ்டு, சரி போய் தொலை, விட்டாச்சு, அவ்வளோதான். இனிமே கம்பெனியில் கரெக்டாக இருப்பீங்கல்ல, இனிமேல் நான் கம்பெனியில் கரெக்டாக இருப்பேன், இனிமேல் வேலை மேலே கரெக்டாக இருப்பீங்கல்ல, கரெக்டாக இருப்பேன், ரைட். இப்போ இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு ஒரு ராஜயோகத்தை தர தயாரா இருக்கார். நீங்க மட்டும் கொஞ்சம் நான்காம் இடத்துக்குரிய இந்த யாரிடையும் பழகாதீங்க, ரகசியங்களை பகிராதீங்க, எல்லாரிடமும் நீங்க வந்து உண்மையா இருங்க. போட்டோ வீடியோ லுட்டு லுஸ்கி இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் எடுத்து வைக்காம நீங்க கரெக்டா இருங்க. மனிதர்களை நம்புங்க, மனிதர்கள் உங்களை நம்பட்டும். இதெல்லாம் பண்ணா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய ஆயுள் பாவம். சனி பகவான் பெரிய சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாற்றுவார், உங்களுக்கு தீர்காயுசு தருவார். இதே சனி பகவான் எட்டாம் இடத்துல வழக்குகள்லாம் முடிச்சு வைப்பார். ஆறாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இந்த சனி பகவான். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? விரயத்தை குறைக்கிறார், விரயம் இல்லாம பண்றார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை தரார். இது எல்லாத்தையும் சனி பகவானோட பிளெஸிங்கா கொடுப்பார். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டோட கனெக்ட் ஆகிறதுனால இதே சனி விபரீத ராஜயோகமாக மாறி உங்களுக்கு நல்லதெல்லாம் தரப்போறார். ஆனால் ஒன்று, பதினொன்றாம் இடத்து கேது இந்த பக்கம் உட்காந்து உங்களை ஆபீஸ்ல நல்ல பேர் எடுக்கவே விடாத மாதிரி உட்காந்துருக்கான்.
இந்த பக்கம் நான்காம் இடத்து சனி பகவான் ஆறில் மறைந்து இதெல்லாம் ஏற்படுகிறது. ரொம்ப you need to be most most careful. காரணம் என்னவென்றால் சூரியனுடைய வீடு என்பது அப்பாவோட வீடு, அங்கே பாம்பு இருக்கு. கேது அப்பாவுக்கு பிரச்சனைகளை தருவார். நான்கு கூட நாலுன்னா அம்மான்னு ஒரு பொருள் உண்டு. அவர் ஆறாம் இடத்தில் மறைவதால் அம்மாவுக்கும் பிரச்சனை உண்டு. அப்போ அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நேரம் என்பது ஏற்படும். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் சொன்ன ப்ளஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்கும் ப்ளஸ் தாங்க, ஒன்றும் பெருசாக பண்ணிடாது. குரு இருக்கிற ஒரு தைரியம், குரு ஒன்பதாம் இடத்து குருவான ஒரு நற்காரியம் மட்டுமே. ஆனால் குரு அடுத்த வருஷம் பத்துக்கு வந்துட்டாருன்னா இந்த சனி ஆறில் மறைந்தது எல்லாருமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு சுத்து போட்டுருவாங்க. சனி இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் குரு பத்து, இந்த பக்கம் பதினொன்னுல கேது. நீங்க எதெல்லாம் தீங்கென்று நினைத்து செய்தீர்களோ அந்த தீங்கெல்லாம் நல்விதையாக முளைத்து மரமாகி வளர்ந்து பெரிய பூந்தோட்டமாக மாறிவிட்டது. ஆனால் எதெல்லாம் வந்து நம்ம சாமர்த்தியம் நினைச்சுக்கிட்டோமோ அதுவே நமக்கான கத்திகளாக மாறிவிட்டது. இதான் பிரச்சனை. காலத்தின் கணக்கு இருக்கு பார்த்தீங்களா? அது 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 காலம் ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். கடவுள் ஒரு விசித்திரமானவர். கடவுளுக்கு தெரியும் யாருக்கு எதை அனுகிரகம் பண்ணணும்னு. அவர் அரசன் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும்னா, அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அப்ப துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது ஒரு கையூட்டு வாங்கிட்டீங்க, அல்லது ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அல்லது மேனேஜ்மெண்ட்டை எதிர்த்து பேசிட்டீங்க, நிர்வாகத்துக்கு எதிரான நடவடிக்கையில் நடவடிக்கைனா உடனே வருந்தி உங்களுக்கு நீங்களே சரண்டர் ஆகிக்கிறது நல்லது. நீங்களே அதுக்கான பிரீத்தியை தேடிக்கிறது நல்லது. சார் நான் ஏன் சார் இதெல்லாம் பண்ணேன், நான் எதுவுமே பண்ணல சார். எதுவுமே பண்றாதவங்களே சரி ஒன்றுமே பண்ண மாட்டார். சனிங்கிறத பத்தி யார் பயப்படணும் சொல்லுங்க? சனிங்கிறத பத்தி பயப்பட வேண்டியது தப்பு பண்ணவங்க மட்டும்தான். நம்ம போறாங்க இபிகோ முன்னூத்தி பதினாலாவது செக்ஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? என்ன வேணா சொல்லிட்டு போட்டு எனக்கு என்ன, காலையில எந்திரிச்சு நான் வேலை பார்ப்பேனான்னு ஓடிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் இல்லை, இருங்க இருங்க, சட்டத்துல இரநூத்தி பதினேழாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. அது என்னவோ சொல்லிட்டு போட்டு சார், எனக்கு என்ன சார்? நல்லவனுக்கு எதுக்கு சார் சட்டத்தை பத்தி பயம்? நான் சொல்றதெல்லாம் தவறு செய்யறவங்களுக்கு தான் சனியை பார்த்து பயம். நல்லவனுக்கு சனியை பார்த்து என்ன பயம்? ஹலோ சனி பகவான், காலைல குட் மார்னிங், காலைல காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சனி பகவானை ஜாலியாக ஹேண்டில் பண்ணோம். என்ன சனி பகவான் எப்படி இருக்கீங்க? நாலு ஐந்து கூடிய ஒரு ஆறாம் இடத்துல வந்துட்டீங்களாமே, என்ன சனி பகவான் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க போல இருக்கு. சார் நம்மளே ரோட்ல நடந்து போறோம், ஒரு போலீஸ்காரர் வர்றாரு. நான் சொல்லியிருக்கேன் sir, hello sir good morning. Ah good morning, என்ன ராம்ஜி வாய்க்கிங்க? ஆமாம் சார். எப்படி சார் வெயிலில் நிற்கிறீங்க? என்னப்பா பண்ணுறது நேரம்பா. அவங்களும் மனிதங்க தான். அப்போ ஒருத்தன் போலீஸை பார்த்து அப்படியே அமைதியாக போறான்னா என்ன அர்த்தம்? என்னமோ தப்பு பண்றான்னு அர்த்தம். தப்பு பண்றவன் தான் போலீஸை பார்த்து பயப்படணும், நான் ஏன்டா பயப்படணும்? அப்ப சனியை பார்த்து துலாம் ராசிக்காரர்கள் எந்த தப்பும் பண்ணாதவங்க இந்த வீடியோவை கடந்து போயிட்டே இருங்க. உங்களுக்கு நான் ஒண்ணுமே சொல்லலை.
தப்பு பண்ணுறவங்க ஜாக்கிரதையா இருங்க. சனி ஒரு டேர்ம் எடுத்துட்டாரு, இனி சனி அதுக்கான பரிகாரத்தை கொடுக்காம போக மாட்டார். ஏன்னா சனி எவ்வளோ நல்லவரோ அவ்வளோ கெட்டவர். அதனால ஜாக்கிரதையா இருங்க. செய்த தவறுகளுக்கு உடனே மன்னிப்பு தேடுங்கள். அல்லாவிடில் சனிக்கிட்ட மாட்டிப்பீங்க. என்ன பண்ணுங்கிறீங்க? ஆமா, இனிமே பண்ணாதீங்க, இனிமே இதை பண்ண மாட்டேன்னு மனசுக்குள்ள பிளட்ஜ் எடுங்க. அதுதான் மனசு தான் எல்லாம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.